சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
குட் பேட் அக்லியில் நீங்கள் கொடுத்த எல்லா அப்டேட்டும் தேட்டரில் வந்துருச்சு, ஸ்க்ரீனில் வந்துருச்சு. பல பேரும் சொல்லியிருந்தாங்க ரொம்ப thanks. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, குட் பேட் அக்லிக்கு அப்புறம் என்ன அப்டேட் வந்திருக்குது, அஜித் சார் என்ன படம் பண்ண போறாரு, எப்போ இந்த அறிவிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத கேட்டுட்டு இருக்காங்க. சரி, நீங்களே வந்து சினிமாவில் இருக்கீங்க, உங்களுக்கு கிடைச்ச தகவலை ஷேர் பண்ணிங்க.
குட் பேட் அக்லி வந்து அஜித் சாரோட கேரியரில் பெரிய வெற்றி படம், அதாவது வந்து மிகப்பெரிய வெற்றி படம். அவருடைய ரசிகர்கள் மட்டுமில்லை, பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக போய் அந்த படத்தை பார்த்து கொண்டாடின ஒரு படம். பெரிய கலெக்ஷனையும் கொடுத்துச்சு. அந்த மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக் பண்ண படம். அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து அடுத்த படம் அறிவிப்பு சொல்லாமே இருக்காரு அப்படின்னு எல்லாருமே அவரோட ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இப்போ நம்ம இந்த பேச போகிற இந்த கண்டென்ட்ல அஜித்தோடைய அடுத்த படத்தோடைய பல அப்டேட்டுகளை நம்ம சொல்ல போகிறோம். அதாவது வந்து புதுசு புதுசாக சுவாரஸ்யமான அப்டேட்டுகள்லாம் இந்த கண்டென்ட்டில் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாதி வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறாங்க, அதாவது வந்து பழசு தான் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி கிடையாது. சொல்ல போகிற விஷயங்கள், சொல்ல போகிற தகவல் எல்லாமே புதுசு. அஜித்தினுடைய அடுத்த படம் அப்டேட் என்னங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். முழு வீடியோவே இந்த கேட்டுட்டு ஆடியன்ஸ் வந்து அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக இருக்கட்டும், நெகட்டிவாக இருக்கட்டும், முழு வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அப்டேட்ஸ்லாம் என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அஜித் சாரோடைய படம், அதாவது வந்து குட் பேட் அக்லி பயங்கரமான வெற்றி படம். நம்ம இப்போ பேசின மாதிரி அந்த வெற்றி படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே அஜித் சார் ஒரு படம் பண்ணுவார், உடனே ஒரு அஜித் சார் ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் குறிப்பாக, அது இல்லாமல் சினிமா துறையில் சேர்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷன் குட் பேட் அக்லி பெரிய வெற்றி படம் அப்படின்னும் போது அஜித் சார் இன்னொரு படம் இமீடியட்டாக பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ அஜித் சார் அடுத்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா அது இப்போ நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை வந்து வெற்றி படமாக ஓடிச்சுன்னா கூட, ஒரு நாலஞ்சு நாள் வெற்றியாக ஓடிச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்த கதாநாயகன் பெரிய லெவலில் வந்து அந்த படத்தை கொண்டாடுறதும், பெரிய லெவலில் வந்து திமிர்த்தனமாக பேசுகிறதும், என்னை விட்டா ஆளே கிடையாது, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதும் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் எந்த காலத்துலையுமே பேசக்கூடிய ஒரு மனிதர் கிடையாது. ரொம்ப நிதானமாக அவருடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்கும். அந்த மாதிரி யோசித்து நிதானமாக எடுக்கக்கூடிய ஒரு நடிகர், ஒரு மன எப்படி சொல்ற முதிர்ச்சியான நடிகர் அஜித் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம் ஒரு படம், அது பெரிய தோல்வி படம் ஆக்சுவலி, ஒரு பிரபல நடிகர் நடித்த படம். அந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாளே அந்த படத்தினுடைய இயக்குனர் போய் அந்த நடிகருக்கு ஒரு பெரிய ஆள் உயர மாலையை போட்டு, சார் சூப்பர் சார், நம்ம படம் பெரிய வெற்றி படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த காணொலிகள் அந்த போட்டோஸ்லாம் எடுத்து சோசியல் மீடியாவில் போட்டு, அதாவது வந்து இந்த படம் ஓடாத படத்தை பார்த்தீங்கன்னா பெரிய படம் மாதிரி ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நடிகர்கள்ட்ட போய் உண்மையை சொல்லணும். ஒரு படம் வெற்றி அடைஞ்சால் அந்த படத்தை நீங்கள் கொண்டாடுங்க, வேணான்னு யாருமே சொல்லலை. இப்போ குட் பேட் அக்லிலாம் பார்த்தீங்கன்னா ரியல் சக்ஸஸ். அந்த ரியல் சக்ஸஸே பெருசாக கொண்டாடலை அஜித் எல்லாம். ஆனால் பார்த்தீங்கன்னா சக்ஸஸே ஆகாத படத்தெல்லாம் வெற்றி படமாக்கி கொண்டாடுற அஜித் சாரை பற்றி பேசுவோம். அஜித் சாருடைய குட் பேட் அக்லி பெரிய வெற்றி அடைஞ்ச அடையிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் துபாய் போயிருந்தார். துபாயில் கார் ரேஸ் சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கார் ரேஸில் தான் அஜித் சார் இருக்கார். அவருடைய பேஷன் அவருடைய பேஷன் அதாவது வந்து அஜித் சாரை அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து ஃபேமிலி, பேஷனு, ப்ரொஃபஷன் அப்படின்னு மூணாக பிரிச்சுக்கிட்டாரு. இப்போ ப்ரொஃபஷனில் வந்து ரெண்டு படம், அதாவது வந்து விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அந்த வருஷத்தில் கொடுத்துட்டாரு. அவருடைய பேஷனுக்கான டைம் வந்து இப்போ வந்து துபாயில் வந்து கார் ரேஸில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இங்கேருந்து அஜித் சார் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அதான் சார் சார் வந்து இந்த படம் குட் பேட் அக்லி வந்து பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு, அதான் வந்து இந்த படம் வந்து பெரிய கலெக்ஷனை பண்ணும் போல் ஆடியன்ஸ் வந்து கொண்டாடுறாங்க. குறிப்பாக அவங்க ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஆரம்பித்த முதல் காட்சியிலேருந்து கடைசி காட்சி வரைக்கும் விசில் அடித்து கிளாப் பண்ணி ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடுறாங்க சார், படத்தை அந்த அளவுக்கு ரசித்து பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே அஜித் சார் என்ன தெரியுமா சொல்லி சொன்னார், அப்படியா வெரி குட் அப்படின்னாரு. சிம்பிளா அப்படியா வெரி குட், இவ்வளோதான். இதுக்கு மேலே அவர் ரியாக்டே பண்ணல. ஏன்னா இந்த மாதிரி பல வெற்றிகளை வந்து பார்த்துருக்காரு, பல தோல்விகளையும் அவர் பார்த்துருக்காரு. ஒரு நிதானமான ஒரு மனிதனாக அஜித் சார் மாறிட்டார். சிம்பிளாக அது அதுக்கு மேலே அந்த வெற்றியை தலைக்கே கொண்டு போல அவர் வான் கார் ரேஸ்லேயே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காரு. ஆதிக்கு முதல்ல வந்து இப்போ சொன்னார், அதாவது அஜித் சார்ட்ட என்ன சொன்னார்னா குட் பேட் அக்லிக்கு முன்னாடி, சார் இந்த படம் வந்தால் இது உங்ககிட்ட உங்களுடைய ரசிகர்கள்ட்ட உங்களை வேற மாதிரி கொண்டு போய் சேர்க்கும் சார், அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அஜித் சார் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கிற காட்சிகளே எடுத்திருக்கீங்களே, பல படங்களை நான் நடித்த காட்சிகளே எடுத்திருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் ஆதிக்கிட்ட கேட்கும்போது ஆதி சொல்லியிருக்கார், சார் அதெல்லாம் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் நடிங்க, நான் ஆசைப்படுற மாதிரி நீங்கள் நடிங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி பல பல மடங்கு வெற்றி படமாக நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சார் நிறைய காட்சிகளில் பார்த்தீங்கன்னா அஜித் சார் போட்டு வந்த காஸ்டியூமு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜித் சார் திரிஷா கேட்பாங்க ஒரு சீனில் குட் பேட் அக்லியில், இதெல்லாம் உங்களுக்கு பொருந்துமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அது எப்படின்னா அது திரிஷா மூலமாக கேட்க வச்சிருக்காரு. அது இந்த கேள்வியை அஜித் சார் வந்து ஆதி கிட்ட கேட்குற கேள்வி, இந்த கேள்வி வந்து ரசிகர்கள்ட்ட கேட்குற கேள்வி, ஆனால் வந்து திரிஷா மூலமாக கேட்டிருக்காரு. அப்போ ஆடியன்ஸ் அந்த படத்தை பார்த்துட்டு இது இதெல்லாம் இல்லை, எதுவுமே உங்களுக்கு பொருந்தும், தலை தலைவரே உங்களுக்கு எதுவுமே பொருந்தும், சூப்பராக நீங்கள் நடிக்கிறீங்க, உங்களோட அல்டிமேட் ஸ்டார்னா அது நீங்கள் தான் அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் இந்த குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துபாயில் இந்த கார் ரேஸ் நடந்துட்டு இருக்க பந்தயம் அந்த ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு பயங்கரமாக கோஷம் போட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அது நம்ம கார் ரேஸை பார்த்து வந்த கத்துற கூட்டம் மாதிரி தெரியலையே, இது நம்ம ரசிகர்களுடைய தமிழ்நாட்டு ரசிகர்களோட கூட்டமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அஜித்தே பார்த்துருக்காரு. இதுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் நடந்துச்சு. சில மாதங்களுக்கு முன்னாடி கடவுளே அஜித்தே கடவுளே அஜித்தேன்னு கொண்டாடினாங்க.
இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடணும். அதாவது தமிழ்நாட்டை தாண்டி வேற இடங்கள்ல அஜித்தை தெரியாது அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லிக்கு அப்புறம் அதெல்லாம் பல மடங்கு அதெல்லாம் உடைச்சிட்டு வெளில வந்துட்டாரு. இப்போ வந்து உலகளவில் வந்து அஜித்தை கொண்டாடுற அளவுக்கு உலக அளவில் அஜித்தோட படங்கள் வந்து பெரிய வெற்றி படங்களாக மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அஜித்துக்கு ஒரு பேரும் புகழும் இப்போ வந்துருச்சு. இப்போ இந்த கார் ரேஸ் பந்தயத்தினுடைய ஸ்டேடியத்தில் இப்படி கத்துறாங்களே என்னன்னு பார்த்தா, பல பேர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அஜித்தை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் துபாய் வரைக்கும் டிக்கெட் எடுத்து போய் அந்த ஸ்டேடியத்தில் அந்த பந்தயத்தை பார்த்துருக்காங்க. அப்படின்னா பாருங்க எந்த அளவுக்கு அஜித் மேலே ஒரு வெறித்தனமான பாசம், வெறித்தனமான பிரியம் ஆடியன்ஸ்க்கு இருக்கு. அதை வந்து அஜித் பார்க்கும்போது அஜித் வந்து எப்படின்னா, அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம ரசிகர்களுக்குன்னு எதுவுமே செய்யலை, ஆனால் ரசிகர்கள் வந்து இதெல்லாம் மீறி நம்ம மேலே இவ்வளோ பாசம் இவ்வளோ பிரியத்தை காட்டுறாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் அஜித்துக்கு வந்து வந்துருச்சு. குறிப்பாக குட் பேட் அக்லிக்கு அப்புறம் அந்த கொண்டாட்டத்துக்கு அப்புறம் அந்த ரசிகர்களுடைய ஆரவாரம் எல்லா இடத்துலையும் அஜித் போகிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரல் இருக்குது. எந்த குரல் அப்படின்னா கடவுளே அஜித். எப்படி நான் சொல்கிறேன்னா, பத்மபூஷன் அவார்டு வாங்க போனார் இல்லையா, இந்த பத்மபூஷன் அவார்டு டெல்லி ஏர்போர்ட்டில் போய் இறங்குறாரு, வெளியில் வராரு, அங்கே கடவுளே அஜித்து கடவுளே அஜித்துன்னு ஒரு கூட்டம் சேர்ந்துட்டு கத்துது. இதெல்லாம் பார்க்கும்போது அஜித்துக்கே ஒரு மனம் மாற்றம் வந்துருச்சு. சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காரு. இன்னொரு காணொலியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இது வரைக்கும் ஊடகங்களை தவிர்த்தவர், ரசிகர்களை தவிர்த்தவர், பொது இடங்களில் வர விழாக்களை தவிர்த்தவர், பல நேரங்களில் இப்போ ப்ரைவேட்டாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் இன்னைக்கு வந்து நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, அவர் மனசில் நல்ல மாற்றங்கள் வந்துருச்சு. நல்ல மாற்றங்கள்னா நம்ம ரசிகர்களை சந்திக்கணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த இந்த சந்திப்பு கூடிய விரைவில் வந்து நடக்கும். பெரிய அளவில் இது வந்து ஒரு விழா மாதிரியான ஒரு சந்திப்பாக கூட இருக்கும். ரசிகர்களோட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறதுக்கான ஒரு திட்டம்லாம் அஜித்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா அவரோட ரசிகர்களுக்காண்டி மட்டும் இல்லாமல் பொதுவாக எல்லாருக்காண்டியும் ஒரு சந்திப்பாக இருக்கணும். நம்மளை விரும்பி நம்மளை ஆசைப்பட்டு நம்ம பார்க்க வர நம்மளை நேசித்து வர அத்தனை பேருக்கான சந்திப்பாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு அஜித். அதுக்கான ஒரு திட்டங்கள் கூட வகுக்கப்பட்டு வருது. கூடிய சீக்கிரம் அப்படி ஒரு சந்திப்புக்கான, அதாவது வந்து அஜித் ரசிகர்களை சந்திக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா அஜித்தை இந்த குட் பேட் அக்லிக்கு அப்புறம் அடுத்த படம் உடனே நடிங்க, அடுத்த படம் உடனே நடிங்கன்னு நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி. ஆனால் அஜித்தோட பிளான் என்னன்னா, இந்த கார் ரேஸ் எல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷங்கள் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு, அதாவது நான் சொன்னேன்ல ப்ரொஃபஷன் ஒரு பக்கம் ரெண்டு படம் கொடுத்துட்டாரு, ஃபேமிலிக்கான டைம் பேஷனுக்கான டைம் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தார். ஆனால் இப்போ ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஆதிக்க வச்சே இன்னொரு படம் பண்ணுங்க, ஆதிக்க வச்சே இன்னொரு படம் பண்ணுங்க அப்படிங்கிற குரல் பார்த்தீங்களா எல்லா இடத்துலையும் சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது உன்னிப்பு உன்னித்து கவனிப்பு கவனிக்க ஆரம்பிச்சிட்டார் அஜித். அதனால வந்து ஏன் நம்ம வந்து உடனே ஒரு படம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அஜித்துக்கு வந்துருச்சு. அந்த போட்டி சமீபத்தில் வந்து சென்னைக்கு வந்திருந்தாரு. சென்னைக்கு வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா தனுஷ் ஒரு கதை வந்து அஜித்துக்கு சொல்லியிருக்காரு. அந்த கதை வந்து அஜித்துக்கு பிடிச்சிருக்கு. கூடிய சீக்கிரம் தனுஷும் அஜித்தும், அதாவது வந்து அஜித் கதாநாயகனாக தனுஷ் இயக்குனராக ஒரு படம் பண்ண போறாருன்னு நமக்கு சொல்லிட்டு வந்தாங்க.
தனுஷ் சொன்ன ஒரு லைனும் வந்து அஜித்துக்கு பிடிச்சிருக்கு, டெவலப் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து இங்கே இருக்கும்போது கிரிக்கெட் ஸ்டேடியம் போனது, அவர் ஜாலியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணது, இப்படி ரிலாக்ஸ்டாக இருந்தார். இப்போ தனுஷ் வந்து உடனே ஒரு கதையை ரெடி பண்ணி சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கார். காரணம் என்னென்னா, இப்போ இட்லி கடை படப்பிடிப்பில் வந்து அவர் தீவிரமாக இருந்தார் நான் சொன்ன காலகட்டங்களில். இப்போ இந்த அந்த படப்பிடிப்புலாம் முடிஞ்சிருச்சு, இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இன் இப்போ தனுஷோட ஒரு படம் பண்ண போறாரா இல்லை ஆதிக்கோட ஒரு படம் பண்ண போறாருன்னா அஜித்தே ஆதிக்கை கூப்பிட்டு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு வந்துட்டார். காரணம் என்னன்னா, இங்கே இன்னொரு விஷயம் சொல்றாங்க என்னன்னா, அஜித்துடைய நெருங்கிய நண்பர்கள், அஜித்துடைய நெருக்கமாக பழகக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அஜித் ஆதிக்கோட இன்னொரு படம் பண்றதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விருப்பம் வந்து இப்போ வந்த குட் பேட் அக்லியினுடைய வெற்றிக்கு அப்புறம் வந்த விருப்பம் கிடையாது. இது வந்து குட் பேட் அக்லி படப்பிடிப்பு நடக்கும் போதே, முதல்ல கதை சொன்ன போதே, படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்கும்போது ஆதிக்கனுடைய இன்வால்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா அந்த படத்துல. இந்த படத்தினுடைய இன்வால்மெண்ட்டை பார்த்துட்டு ஆதிக்கோட நம்ம இன்னொரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு பல நண்பர்கள்ட்ட. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல எப்படின்னா, அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இயக்குனரை ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா தொடர்ந்து படங்கள் பண்ணுவார், அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவார். அப்படி நம்ம ஹெச் வினோத்தை சொல்லலாம், சிறுத்தை சிவாவை சொல்லலாம், இப்படி பல பேரை சொல்லலாம். இப்போ ஆதிக்க வச்சு இன்னொரு கதை பண்ண சொல்லியிருக்காரு, அந்த கதையும் தயாராகிட்டு இருக்கு. அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா அஜித்தும் ஆதிக்கும் தான் இணைய போகிறாங்க. தொண்ணூற்றி ஒம்பது சத சதவீதம் அதாவது விஷ்ணுவர்தனா அஜித்தா அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு, தனுஷா அஜித்தாங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு, நிதிலன் சுவாமிநாதனா அஜித்தாங்கிற ஒரு பேச்சு இருந்துச்சு, இல்லை வேற புதுமுக இயக்குநர்களும் அஜித்தா அப்படிங்கிற பேச்சு இருந்துச்சு. இதெல்லாம் மீறி இப்போ அஜித் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அது என்ன அப்படின்னா, ஆதிக்கோட தான் அடுத்த படம் பண்ணுறதுன்னு. ஆதிக்கோட அடுத்த படம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த படத்தை எப்படி அஜித் பண்ண சொல்லியிருக்காருன்னா, ஆதிக் நீங்கள் வந்து இப்போ குட் பேட் அக்லி வந்து முப்பது பர்சன்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுலேருந்து இன்னும் வந்து நூறு பர்சன்ட் அளவுக்கு இந்த படத்தை வந்து பெரிய படமாக நான் இப்போ பண்ணணும். ஏன்னா உங்களுடைய வெற்றி, நீங்கள் வந்து இதை வந்து இந்த படம் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி அசால்ட்டாக பண்ணாதீங்க. முதல் படம் எப்படி பண்ணுவீங்களோ, ஒரு முதல் படத்தினுடைய இயக்குனராக நீங்கள் எப்படியெல்லாம் உங்களை வந்து ஜெயிக்கணும், சக்ஸஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சி ஜெயிப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உழைப்பை போட்டு அந்த கதையை தயார் பண்ணுங்க. அந்த படத்தில் வந்து இருக்கிறதுலே பெரிய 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 ஸ்டார்ஸ், அதாவது முக்கியமான பல பிரபலங்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள், கேமராமேன்லேருந்து, எடிட்டர்லேருந்து, ஆர்ட் டைரக்டர்லேருந்து எல்லாருமே வந்து மியூசிக் டைரக்டர்லேருந்து எல்லாமே இன்றைக்கி வந்து அதாவது ஹை ஸ்டாண்டர்டில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஹை குவாலிட்டி ஹை ஸ்டாண்டர்டில் இருக்கிற வந்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள்லாம் நம்ம பயன்படுத்தி எடுக்கலாம். இன்னும் டெக்னாலஜியாக என்னென்ன அட்வான்ஸ் இருக்கோ அந்த கேமரா, அந்த அட்வான்ஸ் விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்தி எடுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து அந்த படத்துக்கு தயாராகணும்னு அஜித் சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அஜித் வந்து கார் ரேஸில் இருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்து அஜித் வந்து சென்னைக்கு வரப்போகிறாரு. சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் மிக விரைவில் வந்து இந்த படத்தினுடைய அறிவிப்பு வரப்போகுது. ஏன் ரொம்ப நாள்லாம் கிடையாது, மூணு மாதம் அஜித் ரசிகர்கள் காத்திருந்தா இந்த ஆதிக் அஜித் அவருடைய காம்பினேஷனில் வரப்போற புது படத்தினுடைய அப்டேட்ஸ் வரப்போகுது. இந்த புது படத்தை பொறுத்த வரைக்கும் அதனோட டைட்டில் அதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஃபயராக டிசைட் பண்ணி வச்சிருக்காரு ஆதிக்கு. எல்லாமே வந்து அடுத்தடுத்து அடுத்த அடுத்த அப்டேட்ஸை வந்து அஜித் ரசிகர்கள் கொடுக்க போகிறாங்க. அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தொடர்ந்து பல படங்கள் நடிக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார். சில காலம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சினிமாவிலேருந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தார். ஆனால் இனிமே வந்து இந்த குட் பேட் அக்லியோட வெற்றி உற்சாகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் பல படங்கள் நடிக்கணும், நம்ம ரசிகர்கள் நம்மக்கிட்ட இருந்து ஏதோ எதிர்பார்க்குறாங்க, நம்ம ரசிகர்கள் நம்மளை கொண்டாடுறாங்க, நம்மளை கொண்டாடுற ரசிகர்களுக்கு நம்ம அதுக்கேற்ற படங்களை கொடுக்கணும், அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு அஜித் நினைக்க ஆரம்பிச்சார். அந்த மாதிரியான படங்கள், அதாவது வந்து மிகப்பெரிய பூஸ்ட் பம்ப் கொடுக்குற வெற்றி படங்கள் வந்து இனிமேல் அஜித் கிட்ட இருந்து வரும், அது நிச்சயம்.
ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சாருடைய மிகப்பெரிய ஒரு படத்தை பார்க்கலாம். குட் பேட் அக்லி மாதிரியே ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்கிறீங்க நீங்கள்.
இல்லை, குட் பேட் அக்லிலேருந்து நான் சொன்னேன்ல, அஜித்தே சொல்லியிருக்காரு ஆதிக்கிட்ட, குட் பேட் அக்லி முப்பது சதவீதம்னா இது நூறு சதவீதம் பெரிய வெற்றி படமாக இருக்கணும், அதை நீங்கள் அந்தளவுக்கு உழைக்கணும், முதல் படம் மாதிரி எடுக்கணும், மொத்தத்தில் எல்லாமே உங்களுக்கு வேண்ட எல்லா ஸ்பெசிலிட்டிஸும் நான் பண்ணித்தரேன், நீங்கள் அந்த படத்தை எடுத்து வெற்றி படமாக கொடுங்க, அது எனக்கும் தேவை உங்களுக்கும் தேவைன்னு அஜித் சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் பல பெரிய நிறுவனங்கள் எல்லாமே அஜித் சார் வந்து தொடர்ந்து அவர் வந்து நம்பர்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் வேணாலும் தரேன், யாரை வேணாலும் இயக்குனராக போடுங்கன்னு சொன்னப்போ கூட அஜித் சார் வந்து யார் காதுலையும் கேட்காம இல்லை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சைலண்டாக இருந்திருக்கிறாரு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்கிறாரு அவர். ஏன்னா ஒரு ஹீரோ வந்து ஒரு படம் ஹிட்டு கொடுத்துட்டாருன்னா அவரை கையிலே பிடிக்க முடியாதுன்னுவாங்க. ஆனால் அஜித் சார் ஆரம்ப கட்டத்துலேருந்து இன்னி வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கார் இல்லையா?
இல்லை இல்லை அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன்ல, அதாவது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா படத்தில் சரியாக நடிக்க மாட்டாங்க, படத்தில் ஒரு டேக்கு ரெண்டு டேக்கு மூணு டேக்குன்னு நடிச்சிட்டே இருப்பாங்க, சொதப்புவாங்க. ஆனால் வெளியில் அந்த செட்டை விட்டு வெளில வந்தால் பிரமாதமாக நடிப்பாங்க. அதாவது உண்மையான வாழ்க்கையில் ரியல் லைஃப்பில் பிரமாதமாக நடிப்பாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் படத்தில் பிரமாதமாக நடிப்பார், ரியல் லைஃப்பில் உண்மையான வாழ்க்கையில் நடிக்க தெரியாத ஒரு மனிதர். எதையா எதாக இருந்தாலும், தன்னுடைய கோபமாக இருந்தாலும், தன்னுடைய காதலாக இருந்தாலும், தன்னுடைய அன்பாக இருந்தாலும், எதையும் எதாக இருந்தாலும் அப்படியே பரிமாறிக்கக்கூடிய வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நடிகர். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல குட் பேட் அக்லியோடைய வெற்றின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெற்றிக்கு அப்புறம் அடுத்து அடுத்து அவர் கொடுக்க வேண்டிய ப்ராஜெக்ட்லாம் ரொம்ப கவனம் சேர்த்து செலுத்த வேண்டிய நிலைமை இருக்குது. இன்னொரு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பல முன்னணி தயாரிப்பாளர்கள், ஏன் இதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி எடுத்த மைத்ரி மூவி மேக்கர்ஸே ஒரு படம் பண்ணணும் உங்களோட அப்படின்னு சொல்லி அடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல பேர், பல முன்னணி நிறுவனங்கள், அதாவது வந்து எல்லாருமே வந்து அஜித்தை வச்சு படம் எடுக்கணும்னு ஆர்வப்படுறாங்க, ஆசைப்படுறாங்க. அந்த அளவுக்கு வந்து அஜித்தினுடைய கேரியர் இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ வந்து உச்சத்தில் இருக்குது.
ஓகே சார், இப்போது நீங்கள் சொல்லும் போது இந்த அப்டேட்டை கேட்கும் போது கண்டிப்பாக நீங்கள் மூணு மாதம் டைம் கொடுத்துருக்கீங்க, அது வந்து எப்போ வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா குட் பேட் அக்லியில் நீங்களும் பல விஷயங்கள்லாம் சொன்னீங்க. இந்த படத்துடைய படம் முடிஞ்சதுக்கப்புறம் போயிடாதீங்க, படத்தில் வந்து முக்கியமாக ஒரு மேக்கிங் வீடியோ ஒன்று இருக்குது, அதை உட்காந்து பாருங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி நடந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ இப்போ அஜித் ரசிகர்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியராக தெரியுது, அடுத்த வரக்கூடிய அப்டேட் வந்து கண்டிப்பாக ஒரு ஃபயர் அப்டேட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.